அனைவருக்கும் வணக்கம். இந்த உலகத்தில் ஒற்றுமையைத்தான் எல்லோரும் விரும்புகிறார்கள். இந்த ஒற்றுமையை பற்றி நான் உங்களுக்கு ஒரு கதை ஒன்று சொல்ல போகிறேன். எங்களுக்குள் பிரச்சனை ஏற்படுவதை போல ஒரு நாள் இந்த ஐந்து விரலுக்குள்ளும் பிரச்சனை ஏற்பட்டது. இந்த ஐந்து விரலுக்குள்ளும் என்ன பிரச்சனை ஏற்பட்டது என்றால், இதில் யார் பெரியவர் என்ற ஒரு பிரச்சனை. இதில் இவர் பெரியவரா, இவர் பெரியவரா, இவர் பெரியவரா, இவர் பெரியவரா, இவர் பெரியவரா என்று இந்த ஐந்து விரலும் தங்களுக்குள் சண்டை பிடித்துக் கொண்டது. நான் பெரியாள், நான் பெரியாள் என்று. இப்ப நாங்க எங்களுக்குள்ள சண்டை பிடிக்கிற மாதிரி இந்த அஞ்சு விரலும் சண்டை பிடிச்சாங்க. அப்ப நாங்க சண்டை பிடிச்சா எங்க போவோம்? கோர்ட்ஸுக்கு போவோம், அல்லது பொலிசிக்கு போவோம், அல்லது இணக்க சபைக்கு போவோம். எங்கே நானும் ஒரு இடத்த முறையிடுவோம். ஆறுண்டான வந்து தீர்த்து வைப்பாங்க. என்னப்பா பிரச்சனை? ஆ ரைட்டு, ஆ சரி போயிட்டு வாங்க, ஆ இது அவங்களுக்குள்ள பிரச்சனையா, ஆ சரி தீர்த்துட்டோம். ஆனா இந்த அஞ்சு விரலும் சண்டை பிடிச்சா எங்க போவாங்க? கடவுள்கிட்ட போனாங்க. இவங்க எல்லாரும் ஒத்து போனாங்க கடவுள்கிட்ட. கடவுள்கிட்ட போய் சொன்னாங்க, எங்களுக்குள்ள ஆறு பெரியாள் என்ற ஒரு போட்டி, இதை நீங்க தான் கடவுளை தீர்த்து வைக்கணும். கடவுள்கிட்ட போனோன்னே அவர் சண்டேஸ்வரர் சொன்னாரு, இன்றைக்கு அவருக்கு நேரம் இல்லை, நீங்க போயிட்டு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வாங்கன்னு சொன்னார். அப்ப இவங்க என்ன செஞ்சாங்க? அடுத்த ஞாயிற்றுக்கிழமை போனாங்க. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை போக என்ன பிரச்சனை என்று கடவுள் கேட்டு, இல்லை நாங்க அஞ்சு பேரும் நல்ல ஒற்றுமையா தான் இருந்தோம், இல்லை எங்களுக்குள்ள பிரச்சனை, நீங்க தான் கடவுளை தீர்த்து வைக்கணும். ரைட், என்ன பிரச்சனை உங்களுக்கு? எங்க அஞ்சு பேருக்குள்ள ஆறு பெரிய ஆளுன்ற பிரச்சனை கடவுளே. ஆ பிரச்சனைண்டா தனியே தனியே எல்லாரையும் விளக்கணும். சரி, விளங்குற ஆட்கள் எல்லாரும் தனியே தனியே வா. முதல் இந்த கட்ட விரலை கூப்பிட்டேராம், நீ வா, உனக்கு என்ன பிரச்சனை என்று கேட்டேராம். அதுக்கு இந்த கட்ட விரல் சொன்னேராம், இந்த உலகத்துல படிப்பறிவு இல்லாத ஆட்கள் எல்லாம் நான் படிச்சிருக்கேன் என்று சைன் வைக்கிறதுக்கு, கையெழுத்து வைக்கிறதுக்கு நான் தான் பயன்படுறேன். இந்த உலகத்துல குற்றவாளிகள் எல்லாம் இனங்காட்டுறதுக்கு நான் தான் பயன்படுறேன். ஏன்னு சொன்னா இந்த உலகத்துல எத்தனை எத்தனையோ ஆயிரம் மக்கள் இருக்கலாம், ஆனால் எல்லோருக்கும் இந்த கட்ட விரலில் இருக்கிற ரேகை போல ஒருவருக்கும் இருக்காது. அதனால் தான் எல்லா நாடுகள்லையும் நீங்க எந்த நாட்டுக்கு போக்குலையும் இந்த பெருவிரல் அடையாளத்தை எடுத்து விட்டு தான் உங்களை அனுப்புவாங்க. ஆனா இந்த பெருவிரல் அடையாளத்தை கண்டுபிடிச்சுதான் இந்த உலகத்துல குற்றவாளிகளை எல்லாம் தேடுறாங்க. அதனால நான் தான் பெரியா, நீ போ, நீ வா, நீ எப்படி பெரியாள் என்று சொல்லுவா இந்த அஞ்சு பேரோடையும் என்று இவர்கிட்ட கேட்டாராம். இவர் சொன்னாராம், இந்த உலகத்துல கடவுள் ஒருவன் தான் இருக்கான் என்று சொல்ற நான் மட்டும்தான், கடவுள் ஒருவன் தான் இருக்கான் என்று சொல்ற நான் மட்டும்தான் என்று சொல்லி சுட்டி காட்டுறது நான் தான் என்று சொன்னார். அது தவிர யாராவது வந்து வழி கேட்டா நீங்க இதால போய் அந்த ரோட்டால போய் இந்த ரோட்டால வாங்க, இப்படி வாங்கன்னு காட்டுறது நான் தானே தவிர இவர் காட்டுறதும் இல்லை, இவர் காட்டுறதும் இல்லை, இவர் காட்டுறதும் இல்லை. நான் வழியை காட்டுறேன், கடவுள் ஒருவன் தான் இருக்கான் என்று காட்டுறது நான், அதனால நான் தான் பெரியவன் என்று சொன்னார். கடவுளுக்கு ஒரு ஆச்சரியம்.
சரி நீ போ, நீ வா, நீ எப்படி இந்த அஞ்சு பேரோடையும் பெரிய ஆளுன்னு சொல்லுவா என்று சொல்லி கேட்டாராம். அப்ப இந்த அஞ்சு பேருக்கும் இவர் நீட்டி சொன்னேராம், இதுல பாருங்க, இதுல ஆறு பெரிய ஆளுன்னு பாருங்க, நான் இயல்பா நானே தான் பெரிய ஆளா இருக்கிறேன் என்று சொன்னார். அப்ப அவர் கடவுள் பார்த்துறான், சரி அஞ்சு பேர்லையும் ஆறு பெரிய ஆள் என்று பார்க்க இயல்பாகவே இந்த விரல் தானே பெருசா இருக்கு, அப்ப இவர் தான் பெரிய ஆள் என்று ஒத்துக்கொண்டு, சரி நீ போ, ரைட் நீ வா, நீ எப்படி இந்த நாலு பேரோடையும் சண்டை பிடிப்பா பெரிய ஆள் என்று. இவர் சொன்னாராம், இந்த உலகத்திலே ஆண் பெண்ணுக்கு திருமணம் நடக்கிற போது மோதிரம் என்ற ஒன்று மாற்றிக் கொள்கிறார். அந்த மோதிரம் மாத்திர விரல் நான் தான். எனக்கு மக்கள் பொன்னி விரல், பொன் விரல் என்றெல்லாம் பேர் வச்சிருக்காங்க. அதனால நான் தான் பெரியார். அது தவிர விரதம் தீர்த்தம் தவங்கள் மேற்கொள்ளுகிற போது தெற்பை போட்டு அர்ப்பணம் பண்ணுவதற்கு இந்த விரலை என்னைத்தான் பயன்படுத்துகிறார்கள். தெற்பை பாவித்து அந்த விரதம் புனிதமான தீர்த்தங்களுக்கு கடைபிடிக்கிறதுக்கெல்லாம் என்னைத்தான் பாவிக்கிறார்கள். அதனால் நான் தான் பெரியாள் என்று சொல்லி சொன்னார். ரைட், நீ போ, நீ வா, உனக்கு என்ன பிரச்சனை என்று கேட்கிறார். நான் தான் பெரியாள். எப்படி சொல்றா? எல்லாருக்கும் முன்னுக்கும் நான் தான் நிற்கிறேன். எல்லாரும் கும்பிடக்குள்ள ஆறு முன்னுக்கு நிற்க, முன்வரிசையில நிற்கிற ஆறு சின்னி விரல், இவர் தான் முன்னுக்கு நிற்கிறார். ஆகவே நான் தான் பெருசி. அது தவிர கண்ணன் கோவர்த்தன மலையை குடையாக தூக்கி பிடித்தது இந்த சின்னி விரலால் தான். அதனால் நான் தான் பெரியாள் என்று சொல்லி சொன்னார். கடவுளுக்கு ஒரே டென்ஷன் போயிட்டு, என்னடா அஞ்சு பேரும் நான் தான் பெரியாள், நான் தான் பெரியாள் என்று சொல்றான். இவர் சொல்றார், உலகத்தில் இருக்கிற குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்கு நான் தான் பயன்படுகிறேன், மற்றவருக்கு வழிகாட்டவும் இறைவன் ஒருவன் இருக்கவும் என்று சொல்றதுக்கு நான் தான் பயன்படுறேன். இவர் சொல்றார் எல்லாரையும் விட பெரியாளா நான் தான் இருக்கிறேன் என்று சொல்றேன். இவர் சொல்றார் ஆண் பெண் உறவுக்கு திருமணத்துக்கு சாட்சியாகவும் தெற்ப போடுற புனிதமான பொருளுக்கு ஆக்கள் மங்களங்களுக்கு பயன்படுத்துகிற விரலா நான் தான் இருக்கேன், அதெல்லாம் நான் தான் பெரியவன். இவன் சொல்றான் எல்லாரையும் விட முன்னுக்கு நிக்கன், கோவர்த்தன மலையை குடையாக பிடித்த மலையை தூக்குன நான் என்றெல்லாம் இவர் சொல்றேன். யார் பெரிய ஆள் இல்லைன்றதுல ஒரு குழப்பம் அடைஞ்சிட்டேர் கடவுள். சண்டேஸ்வரரை கூப்பிட்டு சொன்னேன், சிவபெருமான் கொஞ்சம் ரவை கொண்டு வாங்க. அப்ப ரவையை கொண்டு வந்து வச்சான். வைக்க சொன்னேராம், கடவுள் சொன்னேராம், எல்லாரும் தனிய தனியே எனக்கு லட்டு பிடிச்சு காட்டணும், எல்லாரும் தனிய தனியே எனக்கு லட்டு பிடிச்சு காட்ட வேணும் என்று சொன்னேராம். அந்த லட்டு பிடிக்க எல்லாரையும் கூப்பிட்டார். இவர் போனேர், இப்படி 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 பிடிச்சார், லட்டு பிடிக்கல. இவர் போனேர், இவரும் இப்படி இப்படி பிடிச்சார், பிடிக்கல. இவரும் போய் ட்ரை பண்ணி பார்த்தார், முடியல. தனிய தனியே லட்டு பிடிக்கலுமா? இல்லை. கடைசியா சொன்னேர், எல்லாரும் சேர்ந்து ஒரு லட்டு ஒன்று பிடிங்க என்று சொன்னார். எல்லாரும் சேர்ந்து அழகான ஒரு உருண்டையை பிடித்தார்கள். அது லட்டாக வந்தது. அதுதான் இறைவன் சொன்னார், இந்த உலகத்தில நான் படைத்திருக்கிற எந்த படைப்புகளையும் நான் உயர்வு தாழ்வில்லாமல் தான் படைத்திருக்கிறேன். இந்த உலகத்தில் நான் படைத்திருக்கிற எல்லா பிறப்பையும் உயர்வு தாழ்வில்லாமல் தான் படைத்திருக்கிறேன். எல்லோருக்குள்ளேயும் ஒவ்வொரு திறமை வைத்திருக்கிறேன். அவரவர் தங்களுடைய திறமையில் முன்னேறி இந்த அழகான அமைதியான உலகத்தை படைக்க முன்வாருங்க என்று சொன்னார். இங்க இருக்கிற நாங்களும் தான் இந்த எங்களுக்கு ஒருவர் வைத்தியராக வந்தால், ஒருவர் பொறியியலாளராக வரலாம், ஒருவர் ஆசிரியராக வந்தால், ஒருவர் கட்டடத்துறையில் விற்பனராக வரலாம். இப்படி ஒவ்வொருவரும் அவர்களுக்கு ஏகப்பட்ட துறைகளிலே முன்னேறலாம். இந்த உலகம் அமைதியான உலகமாக ஆவதற்கு எல்லோருக்குள்ளும் ஒற்றுமை தேவைப்படுகிறது. அந்த அழகான லட்டு என்கிற உருண்டையை ஐந்து விரலும் சேர்ந்துதான் பிடித்து அழகான உருண்டையாகிறது. அதே போல நாம் இனம், மதம், மொழி அழுக்கு அப்பால மனிதர்கள், மனிதன் என்ற ஒரு மனித காருண்யத்தை விதைப்பதற்கு நாங்கள் எல்லோரும் அழகாக ஒற்றுமையாக சேர்ந்தால் அழகிய ஒரு உலகத்தை படைக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.